இருக்கும். தேங்காய் பர்ஃபிங்க. சின்ன வயசில் நம்ம பஸ்ஸில்லாம் போகும்போது பஸ்ஸுக்கு வெளியே வந்து தேங்காய் பர்ஃபி விற்பாங்கள்ல, அந்த தேங்காய் பர்ஃபி தாங்க எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. அதுதாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வீட்டில் வந்து தேங்காய் நிறையா இருந்துச்சு, அதனால மூணு தேங்காய் மூடி எடுத்து துருவி வச்சுக்கிறோம். வானல் சூடு பண்ணதும் நெய்யை ஊற்றி அந்த தேங்காவை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். அதே வானலில் எவ்வளோ வெல்லம் சர்க்கரை தேவையோ அந்த சர்க்கரை நம்ம எடுத்துக்கிறோம். நான் வந்து வெல்லம் போடுறேன், ஹெல்த்தியாக இருக்கணும்னு வெல்லம் போடுறேன். கொஞ்சமாக தான் வெல்லம் போடுறேன். இது வந்து 150 கிராம் தேங்காய்னா 50 கிராம் வெல்லம் போட்டு அதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கரையிற அளவுக்கு கிண்டணுங்க. அது கரைஞ்ச பிறகு வறுத்து வச்ச தேங்காவை போட்டு அதையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வந்து வேகிற ஸ்டேஜில் கொஞ்சம் பால் நம்ம ஊற்றினோன்னா அந்த தேங்காய் பர்ஃபி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பால் ஊற்றி அந்த வானலில் வந்து அது இதாகாமல் அப்படியே பிரண்டிக்கிட்டு வரும். வானலில் வந்து இதாகாது, ஒட்டாமல் அப்படியே பிரண்டிட்டு வருங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் பர்ஃபி ரெடிங்க. இப்போ தட்டில் வந்துட்டு நெய் தடவி வச்சுட்டு அந்த தேங்காய் பர்ஃபி இதில் எடுத்து நல்லா வந்துட்டு சரிசமம் படுத்தி நம்ம வந்து கட்டிங் போட்டு வச்சுக்கிறோம், நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ. அது ஆறுன பிறகு அப்படியே கட் பண்ணோன்னு வச்சுங்களேன், தனியாக அழகாக கேக் மாதிரியே வந்துடும். குழந்தைங்களுக்கு நம்ம இதை ஒரு மிட்டாயாக கொடுக்கலாம், இல்லைன்னா உருண்டை பிடிச்சி அதில் ஒரு குச்சி சொருவி குச்சி மிட்டாயாக கூட கொடுக்கலாம். ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு தரலாம்.